நடத்தை பிறழ்வு, ஒழுக்கத்தில் இருக்கிற மிக பிரதான ஒரு பிறழ்வு தான் என்னண்டா ஒழுக்க சீர்கேடுதான் இந்த பிள்ளைகளுக்கு இடையில ஏற்படுகிற தகாத உறவு, காதல். இது குறித்த வயது பாடசாலையில அல்லாஹ் பாதுகாத்த நல்ல பிள்ளைகளை தவிர பாடசாலையில சர்வசாதாரணமாக விளையாட்டாக ஜோக்காக ஆரம்பிச்சு கடைசியில உம்மா வாப்பா பெற்ற தாய் தந்தையர்களை எல்லாம் பகைத்து கொண்டு, பெற்ற தாய் தந்தையர்களை பகைத்து கொண்டு, உறவினர்களை பகைத்து கொண்டு, எல்லாருடைய சண்டை பிடிச்சு கொண்டு கடைசியில இவர்தான் வேணும் அவள்தான் வேணும் என்ற நிலையில் வந்து நிற்பார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, இஸ்லாம் அனுமதிச்ச முறையில் தான் எல்லா விடயத்தையும் செய்யணும். தகாத உறவுக்குள்ள போனால் ஆரம்பம் அது இனிப்பாகத்தான் இருக்கும், முடிவு கசப்பாக இருக்கும். ஒரு நிமிட லாபத்துக்காக, ஒரு நிமிட இன்பத்துக்காக ஆயுள் முழுக்க கண்ணீர் வடிக்கின்ற செயல்தான் பாவங்கள். நஞ்சு பூசப்பட்ட ஒரு பிரியாணியை போல, நஞ்சு பூசப்பட்ட சுவையான உணவு போல சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கும், சாப்பிட முடிஞ்ச 5-10 நிமிஷத்துல ஆல் அவுட். இமாம் மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர்கள் இதை சொல்லுவாங்க. குறிப்பாக இஸ்லாமிய இந்த தத்துவ சிந்தனைகள், இஸ்லாமிய உளவியல் பேசுகிற அறிஞர்கள் இதை சொல்வார்கள். எனவே பாவங்கள், குறிப்பாக இந்த காதல் கலாச்சாரம், இது சர்வசாதாரணம். ஆண் பெண்ணோட பேசுறது, மஜ்னபி மஹரமி உறவுகள், அது சர்வசாதாரணம். சர்வசாதாரணமா பேசுறாங்க, சர்வசாதாரணமா கதைக்கிறாங்க. நாளடைவில் இன்று மொபைல் வசதிகள், தொழில்நுட்ப வசதிகள், அதே மாதிரி தொலைத்தொடர்பு சாதனங்கள் எல்லாம் கையில லேசா கிடைக்குது. வாட்ஸ்அப் இருக்குது, எல்லாம் சமூக வலைத்தளங்கள் லேசா இருக்குது, எல்லாமே லேசா மெசேஜ் பண்றாங்க, லேசா சந்திக்கிறாங்க. வருகிற மெசேஜ்கள், வருகிற செய்திகள், சில பிள்ளைகள் யூனிவர்சிட்டிக்கு போறாங்க, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அங்க தகாத உறவு, வீட்டுல நல்லா வளர்ந்திருக்கிறாங்க. நிறைய மெசேஜ் நான் குறித்து சொல்லவில்லை. கடைசியில பழகுறாங்க, பழகி கொஞ்ச நாளையில தகாத உறவுகள்ல ஈடுபட்டு விபச்சாரத்துல ஈடுபட்டு இப்ப அவன் அந்த ஆணும் பெண்ணும் பிரிந்து விடுகிறார்கள். இப்ப நான் என்ன செய்யறதுன்னு கேள்வி கேட்டா நாங்க என்ன பதில் சொல்றது? ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க, ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இதுல ஈடுபட்டு விட்டால், ஹராமான தொடர்புல ஈடுபட்டு விட்டால், நாளைக்கு நடக்கிற ஒவ்வொரு குற்றச் செயலும் உங்கள் சந்ததியை அழித்து விடும். அழித்து விடும்னா என்ன? ஒரு விபச்சாரத்தால ஒரு பிள்ளை பிறக்குதுன்னு வைங்க, அந்த பிள்ளை என்ன பாவம் செஞ்சது? வாப்பா யாரு, உம்மா யாரு, எப்படி ஒரு இழிவான ஒரு நிலை சகோதரிகளே. இன்று நாங்க நினைக்கிறோம் இது பெருசுண்டு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்று நல்ல ஹிஜாபோட மத்ரஸாக்கள் ஓதின பெண் பிள்ளைகள், மத்ரஸாக்கள் ஓதின ஆண் பிள்ளைகள், அதுக்கு பின்னால் யூனிவர்சிட்டி போறாங்க, பழகுறாங்க. கடைசியில அவர்களே தன்னைத்தான் விபச்சாரி என்று சொல்ற அளவுக்கு அவங்கட வாயால நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன்னு சொல்ற அளவுக்கு மாறுகிறார்கள். சைத்தானுக்கு வழிகெடுக்க ஒரு செகண்ட் போதும் சகோதரர்களே, வழிகெடுத்துருவான். மிக கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு பேச்சுக்களும் அந்நிய ஆணோடு பேசுவது கவனம். நாம் எது தேவையோ அதை கேட்பது பேசுவது தவறு கிடையாது. எல்லாரையுமே தப்பான எண்ணம் கொண்டு பார்க்கவும் கூடாது. அதனால் எல்லாரையும் நம்பி எல்லாரோடு பேசுவது, குறிப்பா பாடசாலை தானே, பாடசாலை நண்பர் தானே, பாடசாலையில் ஒன்னா படிக்கிறவர் தானே என்று சொல்லி பேசுவது, உம்மா வாப்பாட உள்ளத்தை நோச்சு ஒரு ஆண் பிள்ளை கஷ்டப்பட்டு அவனுக்காக நாள் முழுக்க வாப்பா கஷ்டப்பட்டு அவனுக்காக உழைச்சு என்ற பிள்ளை என்ற பிள்ளை என்ற மானத்தை காப்பாற்றுவான், எனக்கு நல்ல பேரை வாங்கி தருவான்னு வாப்பா வளர்க்கிறாரு.
ஆனா கடைசியில ஒரு பிள்ளையை கூட்டிட்டு வந்து நிற்கிறான், இவளைத்தான் முடிப்பேன், உடனே நீ இருந்தாலும் சரி உம்மா இருந்தாலும் சரி எனக்கு ரெண்டு பேரும் தேவையில்லை, இவளைத்தான் நான் முடிப்பேன், முடிச்சு வச்சா முடிச்சு வை, இல்லைன்னா நான் எங்கேயாவது போய் முடிச்சு கொள்றேன் என்ற அளவுக்கு தைரியம் வருகிறது. இந்த தைரியம் எல்லாம் ஒரு குறித்த காலத்துக்கு தான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாள் இரத்த கண்ணீர் வடிப்பீர்கள் மௌத்தாகிற வரைக்கும். தாயினுடைய தந்தையினுடைய பதுவாவுக்கு ஆளாகி விடாதீர்கள், அவருடைய சாபத்துக்கு ஆளாகி விடாதீர்கள். ஆளாகி விட்டு அவங்களுடைய எதிர்காலம், நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு உசரத்துக்கு போனாலும் சரி, நாளை இரத்த கண்ணீர் வடிப்பீர்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, உங்களோட பிள்ளைகள் விஷயத்துல, இந்த ஒழுக்க விஷயத்துல பெற்றோர்கள் பொறுப்பாக நடந்து கொள்ளுங்கள். மிக முக்கியமான விடயம் அன்புக்குரிய சகோதரர்களே.